உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே செய்யும் அதிகாரமே உலகங்கள் யாவும் ஒன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே செய்யும் அதிகாரமே நீ செய்யும் அதிகாரமே நிதி வேண்டும் எழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு நிதி வேண்டும் எழைக்கு மதி வேண்டும் பிள்ளைக்கு நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும் உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே செய்யும் அதிகாரமே மனம் உள்ளவர் குணம் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும் ஆரெங்கும் நீர்விட்டு ஊரெங்கும் சோரிட்டு ும் நலம் காண வரம் வேண்டுமே பாறைங்கும் நலம் காண வரம் வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உந்தன் வரம் வேண்டுமே உலகங்கள் யாவும் உன்னரசாங்க அதிகாரமே செய்யும் அதிகாரமே நீ செய்யும் அதிகாரமே பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும் பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும் பஞ்சம் என்பதே இல்லா பாரதம் பெற வேண்டும் பஞ்சம் என்பதே வாழ்வை பாரதம் பெற வேண்டும் நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள் நாளுக்கு நாள் நாள்வோங்க அருள் வேண்டுமே முருகா அருள் வேண்டுமே நாளுக்கு நாள் நாள்வோங்க அருள் வேண்டுமே திருவருள் வேண்டுமே முருகன் அருள் வேண்டுமே திருவருள் வேண்டுமே முருகன் அருள் வேண்டுமே உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே ஒவ்வொன்றும் நீ செய் அதிகாரமே உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே செய்யும் அதிகாரமே செய்யும் அதிகாரமே